ப்ரோ உங்கள் பேர் ப்ரோ?
ரஞ்சித்.
ரஞ்சிதா. ஓகே, நீங்கள் manjummel boys படம் பார்த்தீங்களா ப்ரோ?
பார்த்தது.
ஓகே, அந்த மாதிரி friendship உங்கள் லைஃப்பில் இருக்கா? அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக உயிரை கொடுத்து ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு friendship உங்கள் லைஃப்பில் இருக்கா?
கண்டிப்பாக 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 எல்லார் லைஃப்லேயும் மேக்ஸிமம் இருக்கும்ல.
ஓகே ஓகே.
எனக்கும் கண்டிப்பாக இருக்காங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஹலோ ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ?
சரவணன்.
manjummel boys படம் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கோம்.
ஸோ அந்த படம் மாதிரி உங்கள் ரியல் லைஃப்பில் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, எக்ஸ்ட்ரீமாக ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு உயிரை கொடுத்து?
உயிரை கொடுத்தா இன்னும் அந்த இடத்துக்கு நாங்கள் போனதில்லை. போனால் அதோ இவனெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களாம் தெரில.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், கீழே தள்ளுறது நிறைய பேர்.
பட் அந்த இடம்னு இல்லை, வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரீமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
ஓகே ஓகே.
மணி கொடுத்தோ இல்லை சம்திங் ஏதாவது?
மணி கொடுத்து அந்த மாதிரிலாம் இல்லை. பட் ஆனால் எங்கே போனாலும் அப்படியே ஒன்றா போய்க்கிறேன் அந்த மாதிரி.
ஓகே ஓகே. இங்கே இருக்கவங்கள யார் உங்களுக்கு பெஸ்ட்டு? இங்கே இருக்கவங்கள?
பெஸ்ட்னா தோய் வந்தான் ஸ்கூல் ஸ்கூல் டேஸ்லேருந்து என் கூட இருக்கான்.
ஓகே ஓகே. என்ன ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவர்? அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காரா?
அந்த மாதிரியா?
ஆ
ஆ, அந்த மாதிரி அவ்வளோ இல்லை. அப்பப்போ மார்னிங் வாக்கிங், ஜாக்கிங், அப்புறம் ஷட்டில் ஆடும்போது அந்த மாதிரிலாம் வந்திருக்கான்.
ஓகே ஓகே. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
சொல்லணும்னா அது இருந்தாங்கன்னு சொல்கிறதுன்னு கிடையாது, இருக்காங்க. இப்போவுமே ஒரு திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டு இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சி, நீங்கள் சொல்கிற மஞ்சுமேல் பாய்ஸ்ன்றதும் ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே. ரியலாக நடந்ததை வச்சு அவங்க க்ரியேட் பண்ண ஸ்டோரி தான்.
ஆமாம்.
அந்த மாதிரினா என் ஃப்ரெண்டு இப்போது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு இப்போது யூஎஸில் இருக்கார். அவர் ஐடி ஃபீல்டில் இருக்கார்.
ஓகே.
ஸோ அவர் இங்கே இருக்கும் போதும் சரி, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஏன்னா ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஒரு ஆக்சிடென்ட்டு ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு, எனக்கு இல்லை, நானும் என்னோடய பிரதர் இன்லா போயிருக்கோம். எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு கீழே விழுந்துட்டோம். விழுந்துட்டு என் பிரதர் இன்லாவுக்கு மேஜர் ஆக்சிடென்ட்டு, எனக்கும் அடிபட்டிருக்கு. அந்த டைமில் எனக்கு ஃபஸ்ட்டு தோணுது, நம்ம ரிலேட்டிவ்ஸ் அப்பா அம்மா எல்லாத்தையுமே தாண்டி இப்போது ஹெல்ப்னா யார் வருவா அப்படின்னு நமக்கு தோணும் போது ஒரு ஃப்ரெண்டு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ரெண்டு எனக்கு மோகன்தாஸ்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார்.
ஆமாம்.
அவருக்கு வந்து நான் கால் பண்ண, ஃபஸ்ட்டு கால் அவருக்கு பண்ணேன். நான் கால் பண்ணி அடுத்த பத்தாவது நிமிஷம் மற்ற அதுக்கப்புறம் மற்றவங்களுக்குலாம் பண்ணேன். பட் அடுத்த பத்தாவது நிமிஷம் அவர் தான் இருந்தார். என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு எங்களை பார்த்தது எல்லாமே. இது ஜஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்றைக்குமே அவர் வெ வெளியூரில் இருந்தாலும் ஏதோ ஒரு எனக்கு ஹெல்ப்போ ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னும் போது அவரால் டைரெக்டாக செய்ய முடியலனாலும் யாரையாவது காண்டாக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ண வைக்கிறதுக்கு இருக்காங்க. அந்த மாதிரி friendship வந்து எல்லார் லைஃப்லையும் இருக்கும், இருக்கணும். ஸோ எனக்கும் இருக்காங்க. ஸோ எனக்கு இந்த மூவி பார்க்கும்போது எனக்கு உங்கள் கொஷினை கட் பண்ணிட்டு நானே சொல்கிறேன்,
சூப்பர் ப்ரோ. புரியுது ப்ரோ, புரியுது. ஆக்சுவலி அது படம் மட்டும் இல்லை, எல்லார் லைஃப்லேயும் அந்த மாதிரி இருக்காங்க.
அது ரிமைண்ட் நம்ம அது ஒரு ரிமெம்பர் ஒரு ரிமைண்டர் மாதிரி தான் இருந்துச்சு அந்த படம் பார்க்கும்போது.
புரியுது புரியுது.
எனக்கு சடனாக எல்லாருக்கும் அந்த அந்த சுச்சுவேஷனை பார்க்கும்போது நமக்காக நம்ம இந்த சுச்சுவேஷனில் இருந்தால் நமக்காக யார் இதை பண்ணுவா அப்படின்னு யோசிப்போம்ல.
Okay okay.
நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் ஒரு ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இன்னொரு ஃப்ரெண்டு சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவர்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அந்த அந்த டீமில் ஒருத்தர் ஜெய்ஜாண்டிக்காக ஒருத்தர் இருப்பார்ல, அந்த டீமையே அவர் தான் இது பண்ணி கொண்டு போவார்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு அவர்.
Okay okay.
ஃபிசிக்கலாக என்ன சுச்சுவேஷன்னாலும் வந்து கூட நிற்கிறது, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு. இப்போ நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்ம தம்பி. ஸோ இப்போ நம்ம எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒருத்தர் தோணுவாங்கல்ல. ஸோ எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னும் போது இவர் இருக்கார், அவர் கூட போகலாம் அப்படின்ட்டு. இவர் என்னோட ஏஜில் ரொம்ப கம்மி, but is my colleague plus friend.
Okay. அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ கனெக்ட் ஆச்சு manjummel boys?
Manjummel boys பார்க்கும்போது கனெக்ட் எல்லாம் ஒன்றும் ஆகல ப்ரோ, ஃபுல்லாக ஃபன்னாக தான் சிரிச்சுட்டு தான் இருந்தோம்.
ஃபன்னா இருந்ததா?
ரொம்ப அந்த சாங் வரும் இல்லையா, கண்மணி அன்போடு அதெல்லாம் லிஃப்ட் பண்ணும்போது அந்த சாங்லாம் பார்க்கும்போதெல்லாம் நாங்களாம் சிரிச்சுட்டு தான் இருந்தோம் ஃபுல்லாக.
என்ன ப்ரோ அந்த எமோஷனல் சீன் வரும்போது சிரிச்சுட்டு தான் இருந்தீங்களா?
ரொம்ப ரொம்ப எமோஷ்னல், நாங்கள் எமோஷ்னல் சீன்லாம் சிரிச்சு தான் ப்ரோ இருப்போம். ரொம்ப எக் எக்ஸ்பெக்ட் பண்ணி போன அளவுக்கு இல்லை. ரொம்ப ஆ லாஜிக் லாஜிக்குங்கிறது இல்லை, நிறைய ரொம்ப சொல்லிட்டாங்க அந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு. நார்மலான ஒரு படம் அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், நிறைய அந்த பில்டப்
இந்தியன்
ரொம்ப
பண்ணிட்டாங்கல்ல.
சினிமாலே ஒரு சேஞ்ச் இருக்குன்னு சொன்னாங்க.
பில்டப் பண்ணிட்டாங்க அந்த படம். அவ்வளோலாம் இல்லை, நார்மலான ஒரு படம்.
ஓகே ஓகே
நம்ம அவ்வளோ அவங்க சொல்லி அந்த எக்ஸ்பெக்ட் போன மாதிரி அந்த படம் இல்லை.
ஒரு ஃபீல் குட் மூவி, அவ்வளோதான்.
ஆ ஒரு நல்ல மூவி பார்க்கலாம், பேடுலாம் இல்லை, நல்ல மூவி.
ஓகே ஓகே.
பட் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இல்லை, ரொம்ப சொன்ன அளவுக்கு இல்லை, ரொம்ப பில்டப் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. அதான் ஹாலிவுட் மூவிஸ் அந்த மாதிரி பார்க்காதவங்க பார்க்கும்போது பெருசாக தெரியுது அது.
யா அவ்வளோதான்.
Okay okay
சிலருக்கு இருக்கும் ப்ரோ இந்த மாதிரி மூவிஸ்லாம் பார்க்குறவங்க சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப நல்லா பிடிக்கும்.
ஓகே.
அது ட்ரூ ஸ்டோரின்னு சொல்லி கடைசியில் சொன்னாங்க ப்ரோ.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து ஒரு டச்சிங் இருந்துச்சு, இப்படியும் இருந்திருக்காங்க அப்போ அப்படின்னு சொல்லிட்டு.
Okay okay.
அப்போ அது முன்னாடி வரைக்கும் அது ட்ரூ ஸ்டோரின்னு தெரியாது.
உங்கள் பேர் ப்ரோ?
Manivel என்னோட பேர், Manivel Gandhi.
Okay okay. அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ அஃபெக்ட் ஆச்சு ப்ரோ?
சீரியஸ், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படம் பார்த்தோம்.
Okay okay.
So நாங்கள் அப்பயே டிஸ்கஸ் பண்ணிட்டது அப்படி தான், எல்லார் லைஃப்லேயும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஏன்னா அந்த மூவி மூவி இல்லை, ஜென்ரலாகவே இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் இருந்தால் தான் அந்த ரிஸ்க்கே எடுப்போம். ஏன்னா ஈவன் நம்ம உயிருக்கு எதாவது ஆனாலும் பரவாயில்ல, அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஈவன் அந்த சாங் வரும்போது நம்ம இது பண்ணுற, இது வரைக்கும் அது லவ்வர்ஸ்க்கான சாங்காக இருந்துச்சு, இப்போ அது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆந்தம் மாதிரி வந்துருச்சுல்ல. அது அவங்கள வெளியில் கொண்டு வந்து எல்லாம் வெளில வரும்பொழுது நமக்கு தோன்றுறது அந்த ஒவ்வொரு லிரிக்ஸும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவ்வளோ மேட்ச் ஆச்சு.
கரெக்டு.
அந்த ஒரு அது ரியலாகவே அதை பார்த்த எல்லாருக்குமே அது ஒரு அட்ட ஒரு என்ன சொல்கிறது, நம்ம அது கனெக்ட் ஆகிருப்போம்.
ஆ ஒரு கேர்ள் மேலே வச்சிருக்கிற லவ் விட friendship ரொம்ப உயர்ந்தது.
friendship அந்த இடத்துல அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு.
Okay okay.
So அது எப்படி சொல்கிறது, அதை ஃபீல் பண்ண முடியும். நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் செகண்டரி, எல்லாராலையும் அந்த இடத்துல ஃபீல் பண்ணியிருக்க முடியும்.
எமோஷ்னலி கனெக்ட் ஆகுது அந்த படம்.
எமோஷ்னலி கனெக்ட் ஆச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஓகே ஓகே. Thank you bro, நல்லா பேசுனீங்க. Thank you so much bro.
Okay, thank you thank you.